நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான ஒரு பருப்பு பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாயில் இந்த ஒரு கப்பு அளவுக்கு பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பச்சை பருப்பை தான் இப்போ போட்டு வறுக்க போகிறேன். இது நல்லா பொன்னிறமாக வரணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு அளவுக்கு வறுந்தா போதும். நான் வறுக்கிற விதத்தை காட்டுறேன். பச்சை பருப்பு நல்லா சிறுபருப்பு நல்லா வறுந்துச்சு. இந்த அளவுக்கு வறுந்து வந்தால் போதும். இந்த பதத்துக்கு வந்தால் நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கலாம். இப்போ இந்த பருப்பை நல்லா வறுத்ததை நல்லா கழுவி எடுக்க போகிறோம். ரெண்டு தடவை வறுத்து எடுத்து ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ இந்த குக்கரில் போட்டு நல்லா விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் பருப்பு எந்த இடத்துல இருந்தோ அந்த கேணத்தில் தான் நான் இப்போ ரெண்டு கப்பு தண்ணி வைக்க போகிறேன். ரெண்டு கப்பு தண்ணி வச்சிட்டேன். இப்போ நல்லா இதை குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். இப்போ நல்லா பருப்பு சிறு பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். குக்கரில் விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பருப்பு வெந்துடுச்சு. இப்போ நான் இந்த பாயாசத்துக்கு தேவையான இந்த கப்பில் வந்து ஒரு ரெண்டு கப்பு அளவில் தண்ணி வச்சு நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இப்போ ஒரு நூறு கிராம் ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய பெரிய ஜவ்வரிசி. இதை நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சு கழுவி ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி காஞ்ச உடனே இப்போ இதில் ஊற்றிக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்துக்கின்னு இருக்குது. ஃபாஸ்ட்டு வைக்காமல் ஸ்லோவிலே வச்சு செய்யுங்க. அப்போ தான் நல்லா ஜவ்வரிசி வெந்தது தெரியும். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வெந்திருக்குதான்னு ஒன்று எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். நல்லாவே வெந்திருக்கு. ஜவ்வரிசி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா மட்டும்தான் இந்த அளவுக்கு வரும். நீங்கள் சி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊறினாலாம் இந்த அளவுக்கு வராது. ஜவ்வரிசி குழஞ்சிடும்.
இந்த பதத்துக்கு வந்தோடனே இப்போ இறக்கி வச்சிடலாம். சிறுபருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சிறுபருப்பு நல்லா மசிச்சு எடுத்து பாருங்க, தண்ணி கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்தால் மட்டும்தான் நம்ம இது பண்ண முடியும். இப்போது நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ நல்லா சிறுபருப்பு நல்லா மசிச்சாச்சு. இப்போ இந்த சிறுபருப்பு இதில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இந்த ப சிறுபருப்பு போட்டாச்சு. இதை போட்டு நல்லா கலரி விட்டாச்சு. இது சிம்மரில் வெந்துக்கிட்டே இருக்கட்டும். பருப்பு போட்டு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கடாய் வச்சு இப்போ நான் எந்த அளவில் கப்பு ஜவ்வரிசி எடுத்தேனோ அந்த ஜவ்வரிசி அளவில் தான் நான் இப்போ வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான இனிப்புக்கு ஏற்றி இறக்கி போட்டுக்கோங்க. நான் இனிப்பு அதிகமாகன்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே வெல்லம் சேர்க்குறேன். இப்போ இந்த வெல்லத்தை இதில் போட்டுக்கலாம். இந்த வெல்லம் கரையிறதுக்கு தான் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இந்த வெல்லம் வந்து நல்லா கரையிறதுக்கு தான் நான் இப்போ நான் நல்லா காசுறேன். பாவு வர அளவுக்குலாம் ஒன்றும் நம்ம வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன் நான் இந்த வெல்லத்தை காசுறேன்னா மண் தூசுலாம் இருக்கும், அதை நம்ம நல்லா காசி வடிகட்டி எடுக்க போகிறோம். அதனால தான் நம்ம இப்போ வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிறோம்.
கரைஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கரைஞ்சி வரணும். இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்சி நல்லா பாவுலாம் வரல, வெல்லம் கரைஞ்சிருக்கு. இப்போ அந்த வெல்லத்தை எடுத்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். எந்த பொருள் செஞ்சாலும் வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்குங்க, அதான் நல்லது. கொஞ்சத்துக்கு நம்ம பால் மாறணும்னா அதில் எவ்வளோ மண் தூசு இருக்குன்றதை நான் பாருங்கள். எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சு தூசு அந்த திப்பிலாம் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பருப்பு எடுத்து மறுபடியும் பருப்பும் ஜவ்வரிசியும் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து மறுபடியும் நம்ம அடுப்பில் வச்சு சிம்மரில் வச்சுக்கிறோம். இப்போ இந்த வெள்ளைப்பாவு காசனம் பார்த்தீங்களா, இந்த வெள்ளைப்பாவை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். எப்போவுமே பாயாசமும் சக்கரை பொங்கலும் நம்ம செய்கிறோம்னா கொஞ்சமாக சால்ட்டு தே சேர்த்துக்கினா டேஸ்ட்டும் சுவையும் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா சிம்மர்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். இப்போ நல்லா முத்தின தேங்காவாக எடுத்து நல்லா துருவி அரைச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தடவை எடுத்த பால், இந்த பாலை தான் இப்போ நான் இதில் ஊற்ற போகிறேன். ஏன்னா பசும்பால்லாம் ஊற்றினா நம்ம வெல்லம் போடுறதுக்கு திரிஞ்சிடும். அதனால் தேங்காய் பால் சேர்க்குறேன். தேங்காய் பால் சேர்த்தோன்னே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஏலக்காவை அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கடாய் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ நான் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை முந்திரி திரா முந்திரி இந்த அளவுக்கு வறுந்தா போதும். இப்போ திராட்சையும் அதில் போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா வறுந்துச்சு. இப்போ இந்த பாயாசத்தில் ஊற்றிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பருப்பு பாயாசம். எப்போவுமே வந்து கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே குழம்பு ஐட்டமாக தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி தான் பருப்பு பாயாசம் போட்டிருக்கேன். இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.